Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து 3 டேஸ் நைட் டியூட்டி சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதில் 1 டே நேற்றுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். நேற்றுக்கு வந்து பயங்கர வேலை, கால் நடந்து நடந்து வலி கொன்று எடுத்துடுச்சு. இன்றைக்கி வந்து அவ்வளோவா வேலை இல்லை. ஸோ அவ்வளோவான்னா நேற்றைய விட கம்பேரிங் டு இன்றைக்கி வந்து ஓகே தான். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஒருத்தங்க வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன கொஸ்டின்னா, நம்ம வந்து லாங்குவேஜ் வந்து இங்கே சவுதி கண்ட்ரியில் வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க அப்படி சொல்லிட்டு. ஓகே, அவங்களுக்கான ஆன்சர் தான் இது. நிறைய பேருக்கு கூட இந்த டவுட்ஸ் இருந்திருக்கலாம். நம்ம வந்து ஊர்லேருந்து இங்கே வரும்போது வந்து நமக்கு மொழி வந்து இந்த ஊர் மொழி அரபி மொழி வந்து நமக்கு தெரியாது. அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பேஷண்ட்ஸ் கூட நம்ம வந்து வேலை பார்க்குறதுனால, நம்ம வந்து அதிகமாக பீப்புள் கூட வேலை பார்க்குறதுனால நமக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதை லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷை வச்சு காலத்தை ஓட்டிடலாம். ஆனால் இப்போ வந்து அரபி கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இங்கே வந்ததுக்கப்புறமா. ஆனால் வரும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுமான்னு கேட்டால் அப்படி தேவையில்லை. ஏன் அப்படின்னா இங்கே வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரண்ட்லி முன்னாடியெல்லாம் வந்து இங்கே எஜுகேஷன் அவ்வளோவா அவங்க காலத்தில் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பீப்புள் வந்து நல்லா படிக்கிறாங்க, அவங்களாலே இங்கிலீஷ்லாம் பேசுகிறாங்க. ஸோ தப்பாக சொல்லலை. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் எஜுகேட்டடாக இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து நிறைய ஒரு 50% வந்து நம்ம இங்கிலீஷில் பேசினாலே வந்து மற்றவங்களுக்கு புரியும். ஸோ அதனால் வந்து இங்கிலீஷ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து இனிஷியலாக வந்து புரியாது நமக்கு. வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பேசுகிற ஆக்சென்ட் வேறு மாதிரி இருக்கும், அவங்க பேசுகிற ஆக்சென்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து சில நேரங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். பட் ஆனால் போக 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 கேட்சப் ஆயிரும் நமக்கு வந்து. ஓகே, இங்கிலீஷ் வந்து நம்ம ஹெல்த் கேர் பீப்புளோட ஒர்க் பண்ணும்போது வந்து இங்கிலீஷ் வந்து கட்டாயமாக தேவைப்படும். ஸோ அரபி வந்து தேவைப்படாது. அப்போ வந்து நமக்கு அதிகமாக ரொம்ப பர்ஃபெக்டாக இங்கிலீஷ் தெரியணுமான்னு கேட்டால் அப்படி வேண்டாம். நம்ம ஹெல்த் கேரில் என்ன இங்கிலீஷில் நம்ம பேசுவோம், காமனான விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். நார்மலாக ஒரு பிகினராக இருந்தால் கூட நம்ம வந்து இங்கே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். அது நம்ம வந்து ஸ்கூல் காலேஜ் டேஸ்லேருந்தே இங்கிலீஷ் அந்த வாசனையோடு வளர்றதுனால இங்கே வந்து இங்கிலீஷ் வந்து அவ்வளோவா பிரச்சனை வராது உங்களுக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து அரபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனிஷியலாக எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா ஒன்றுமே தெரியாது நமக்கு வந்து அரபிக்கு அந்த கேட்டகரியிலேருந்து நம்ம வரல பார்த்தீங்களா, அதனால நமக்கு ஒன்றுமே தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா, நம்ம வந்து லைக் ஒரு நோட் புக் ஒன்று வச்சுப்பேன், ஒரு குட்டி நோட் புக்கு. ஸோ அந்த குட்டி நோட் புக்கில் நம்ம சின்ன பிள்ளைகளில் வந்து ஆனாவண்ணா எப்படி படித்தோமோ அதே மாதிரி தமிழில் வந்து சின்ன பிள்ளைங்களில் 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்லலாம் படித்தோம்ல, அதே மாதிரி இங்கே வந்து நான் என்னெல்லாம் படித்தேன் அப்படின்னா, நமக்கு வந்து பொதுவாக பேஷண்ட் சைடு என்னெல்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இப்போது நம்பர்ஸ் ஏதாவது சொல்லணும். இந்த பேஷண்ட்டு இந்த ரூம் இத்தனை நம்பரில் உங்களுக்கு இது இருக்குது, இத்தனை டேப்லெட் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது நம்பர்ஸ் வந்து மெயினாக தேவைப்படும். ஸோ அப்போ நம்பர்ஸ் படித்தேன். அதுக்கப்புறமா என்ன டேஸு, நம்ம வந்து இந்த கிழமை உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் இருக்குது, இந்த கிழமை நீங்கள் வந்து திருப்பி வரணும், இந்த கிழமை உங்களுக்கு சர்ஜரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஸோ அந்த டேஸ் வந்து படித்தேன். அதுக்கப்புறமா வந்து காமனான ஒரு ஃப்ரேசஸ் அரபிக்கில் எப்படின்னா, நம்ம எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஒரு பேஷண்ட் கிட்ட போனால் நம்ம இதை தானே அதிகமாக கேட்க போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி காமனான வேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இதுக்கு முன்னாடி உள்ள சீனியர்ஸுக்கிட்ட அவங்கக்கிட்ட வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிறத வந்து எழுதி வச்சுப்பேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் லைக் நம்ம வந்து எக்ஸ்ரேனா என்ன அரபியில், அதுக்கப்புறமா ஒரு மெடிசின்னா அரபியில் என்ன, பிளட்னா அரபியில் என்ன, அந்த மாதிரி மெடிசின் சம்மந்தமாக இந்த நம்ம வார்டில் அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்லி யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து கேதர் பண்ணி அதெல்லாம் நான் எழுதி வச்சுட்டு அதுக்கு வந்து அரபியில் நம்ம எப்படிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு டைமும் பேஷண்ட் கிட்ட போகும்போது அந்த வேர்ட்ஸ் வந்து நம்ம முன்னாடியே இங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டு வச்சுட்டு இது எப்படி அவங்கக்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டு வச்சுப்பேன். ஸோ அதுக்கப்புறமா அது கொஞ்ச நாள் ஆக பழக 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 ஒரு 3 to 6 months எடுத்துச்சு பழகுறதுக்கு. இப்பயுமே எனக்கு அரபிக் தெரியாது. இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு 50 to 60% வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது நம்ம தவறாக பேசினாலுமே அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அதனால் வந்து பயப்பட வேண்டாம். அதனால் நம்ம வந்து மெசேஜை வந்து தப்பாக கன்வே பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து நம்ம எப்போவுமே நமக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்மளோட சீனியர்கிட்ட விஷயத்த கேட்டுட்டு இந்த மாதிரி நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்குமா அந்த விஷயத்துக்கு அப்படின்னு கேட்டுக்கணும். நான் எப்போவுமே அப்படி தான். நான் வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் அந்த விஷயத்த பேசவே மாட்டேன். நான் வந்து அது ஒரு முறை இன்னும் 2 முறையோ நான் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய சீனியர்கிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போய் அந்த வார்த்தைகளை போய் பேசுவேன். அதுக்கப்புறமா சரி நம்ம வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு போவோம்ல, அதுக்கு அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து கேட்டு வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து எழுதியும் அதுக்கப்புறமா சீனியர்ஸுக்கிட்ட இருந்து கேட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து அரபிக் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். பட் ஸ்டில் நான் வந்து லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோவாலாம் தெரியாது. பட் ஆனால் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா பேஷண்ட்டுக்கிட்ட இருந்தும் நம்ம நிறைய கற்றுக்கலாம். நம்ம பேஷண்ட் சிட்டர்கிட்டையுமே கற்றுக்கலாம். அவங்களுமே சொல்லிக் கொடுப்பாங்க நம்ம வந்து இதுக்கு எப்படி சொல்லணும். சிலவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், அவங்கக்கிட்ட வந்து இதுக்கு வந்து அரபியில் எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்லியாக கேட்டோம் அப்படின்னா நிறைய யாருமே சொல்ல மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க, எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம இப்போ ரெஃப்ரிஜிரேட்டரை பற்றி, நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர்னால் நமக்கு அரபிக்கில் தெரியாது. ஸோ அப்போ வந்து அது ரெஃப்ரிஜிரேட்டர் அரபிக்கில் வந்து தல்லாஜான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் வந்து பேஷண்ட் சிட்டர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து நான் பேஷண்ட் கிட்ட நம்ம வந்து பேசும்போது, மற்றவங்க பேசும்போது அதை வந்து காதில் வாங்கி அப்படி தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலாக முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அரபிக் வந்து ஒரு 3 to 6 month கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். பட் ஆனாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம். அதனால் கவலைப்படாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. அன்னன்னைக்குள்ள பாடு அன்னன்னைக்கு. அதனால் அடுத்த நாளைக்குரிய கவலை அடுத்த நாளைக்கு இருக்கட்டும். அதனால் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். நான் எனக்கே ஒன்றுமே தெரியாது, நானே வந்து பரவாயில்ல இங்கே வந்து சர்வைவ் ஆகிட்டுருக்கேன். அதனால் நீங்களும் ஒரு கல்ஃப் கண்ட்ரீஸில் வரீங்க அப்படின்னா சுச்சுவேஷன் இந்த மாதிரி தான் இருக்கும், மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி. ஓகே காய்ஸ், ஸோ ஃபார் இன்றைக்கி எனக்கு 1 hour break time வந்து முடிஞ்சிருச்சு. இனி ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அண்டு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். And thank you for வாட்சிங் கைஸ். Tata, bye bye.